அனைவருக்கும் வணக்கம். நான் என்னன்னா ஒரு விஷயத்தை விளக்கணும் அப்படிங்கிறக்காண்டி உங்களுக்கு சொல்கிறேன். செங்கீரையில் பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு அருகிலேயே கிராம நிர்வாக அலுவலக கட்டடம் இருக்குது. நல்ல நிலைமையில இருக்குது, நல்லபடியாக இயங்கி இயங்கிட்டு வருது இப்போவும். இந்த கட்டடத்தை மாற்ற போகிறான்னு எங்களுக்கு ஒரு தகவல் கிடைக்கிது. அதுக்கு முதலமைச்சருக்கு நாங்கள் பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு ஒரு கடிதம் அனுப்புகிறோம். இந்த மாதிரி கோர்ட்டில் கேஸ் இருக்குது, கட்டடம் இல்லாததுக்கெல்லாம் எதுவும் நிதி ஒதுக்க வேண்டாம், கட்டடம் எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம்னு சொல்லி ஒரு லெட்டர் அனுப்புகிறோம். முத முதல்ல அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ப பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு கட்டடத்தை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நாங்கள் அன்றைக்கே ஒரு கடிதம் அனுப்புகிறோம். அந்த கடிதத்துக்கான எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதான் இந்த கடிதம். இது ப பதினாறு ப பத்துலேயே நாங்கள் அனுப்புகிறோம். அந்த கடிதத்துக்கான எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இல்லைங்க, மறுபடியும் பதினாறு பன்னெண்டில் முதலமைச்சருக்கு கடிதம் அனுப்புகிறோம். அந்த கடிதத்துக்கும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. ரெஸ்பான்ஸ் இல்லைங்கும் போது நாங்கள் கோர்ட்டுக்கு போகிறோம். கோர்ட்டுக்கு போய் ஒரு பெட்டிஷன் ஒன்று தாக்கல் பண்ணுறோம். அந்த அந்த பெட்டிஷனில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பதினாறு பன்ன பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கும் முதலமைச்சருக்கு கடிதம் அனுப்பிச்சிருக்கு, பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கும் முதலமைச்சர் கடிதம் அனுப்பிச்சிருக்கு. அவங்க கன்சிடர் பண்ணணும். ஏன் கன்சிடர் பண்ணாமல் இந்த பிரச்சனையை இழுத்து இதுக்கான இதாக கொண்டு வந்திருக்கான்னு ஒரு ஸ்டே கொடுக்குறாங்க கோர்ட்டில். ஒன்பதாம் தேதியே ஸ்டே ஆயிடுது. ஒன்பதாம் தேதி ஸ்டே ஆனதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் வேலை ஆரம்பிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து அந்த விவோ ஆஃபீஸு ஃபினிஷிங் ஆகி நிற்கிது. இன்னும் விவோ ஆஃபீஸ் திறக்கலை. நான் என்ன கேட்குறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் முதலமைச்சருக்கு கடிதம் அனுப்பிச்சிட்டோம், விவோ ஆஃபீஸ் கட்டாதீங்கன்னு சொல்லி. அந்த விவோ ஆஃபீஸுக்கு ஸ்டே கொடுத்துருக்கா உயர்நீதிமன்ற மதுரை கிளையில். ஒன்பதாம் தேதி ஜனவரி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாங்கள் ஸ்டே வாங்கிட்டோம். வாங்கினதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் வேலை நடந்து இப்போ அந்த கட்டடம் ஃபினிஷிங் ஆகி நிற்கிது. நான் வச்சுருக்கேன் லொக்கேஷனோட ஒவ்வொரு ஃபோட்டோவும் எடுத்து அது கோர்ட்டில் நான் அந்த கேஸ் வரும்போது கண்டிப்பாக கோர்ட்டில் காட்டுவேன். ஏன்னா நீதிமன்றத்தை அவமதித்து இந்த நீங்கள் கொடுத்து ரிப்போர்ட்டு கேட்டதுக்கு அப்புறமும் அந்த வேலை நடந்து ஃபினிஷிங் ஆகிருக்குங்கிறத நான் கோர்ட்டில் காமிப்பேன். அது இல்லாமல் இந்த இதுக்கு தனிப்பட்ட முறையில் கண்டமா கோர்ட்டு போடலாமான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். தனிப்ப தனிப்பட்ட முறையில். ஏன்னா நீதிமன்றத்தை அவமதித்து ஒரு கேஸ் இருக்கும்போது ஒரு பில்டிங்கை ஃபினிஷிங் பண்ணுறதே தவறு. அது அந்த நிதி திரும்பிய தொகுதி நிதியிலேருந்து கொடுக்கப்பட்டது. ஒரு விவோ ஆஃபீஸு உச்ச உச்ச நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு இருக்குது, நிலுவையில் இருக்குது. சட்டத்துறை அமைச்சரோட நிதி கொடு கொடுக்கப்பட்டு கட்டணம் ஃபினிஷிங் ஆகுது.
ஒரு சட்டத்தை காக்க வேண்டிய சட்டத்துறை அமைச்சரோட பண நிதியில இருந்து ஒரு வேலை உச்சநீதிமன்றத்தில் ஸ்டே கொடுத்தக்கப்புறமா அதை ஃபினிஷிங் ஆகுதுங்கும் போது இதை எப்படி எடுத்துக்கிறது, இதை என்னன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க.